தலைவர் ராஜீவ் காந்தியினுடைய மகன் rahul gandhi அந்த முதிர்ச்சியையும் அந்த தொலைநோக்கு பார்வைகளையும் எங்கு அவர் தொலைத்தார்? அவர் இன்னும் அறியாத வயது அல்ல. அப்போ அவருடைய அரசியல் அணுகுமுறையை அப்போது புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட இப்போது அவர் நிறைய அது மூலம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது, கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்கிறா இருந்தால், பாரதிய ஜனதா கட்சியில் மோடியை தவிர வேறு யாரும் இப்படி இருக்கிறதா எனக்கு தெரியல. அவருக்கு அப்புறம் உள்ள தலைவர்கள் ராஜ்நாத் சிங். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. rahul Gandhi Vs Modi அல்லது மோடி Vs rahul Gandhi என்று ஒப்பீடு பொதுவாக செய்வார்கள். நான் ராஜீவ் காந்தி Vs ராகுல் காந்தி என்று ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ் காந்தி அவர்களுடைய தொலைநோக்கு திட்டங்கள், அவருடைய அரசியல் அணுகுமுறை, அவர் மக்களிடம் நடந்து கொண்ட விதம், இதையெல்லாம் நாம் ஒரு விவரம் அறிந்த வயதில் நான் கண்டவன், நேரில் அனுபவம் கொண்டவன் என்பதால் அவருக்கும் அவருடைய புதல்வனாக காங்கிரசினுடைய அடுத்த கட்ட தலைவராக வரக்கூடிய ராகுல் காந்திக்கும் உள்ள வித்தியாசங்கள், ஒரு தந்தை எந்த மாதிரியான அரசியல் பணியை கடைபிடித்தார், அந்த கடைபிடிப்பதன் மூலம் அவர் எவ்வாறு அரசியல் அனுகூலங்களை பெற்றுக்கொண்டார், அவருடைய அரசியல் நகர்வுகள் எவ்வாறு இருந்தது என்று ஒரு தனையன் மகன் மிக மிக அருகிலிருந்து பார்த்தவர், தந்தையாக அவரை இன்னும் நன்கு அறிந்தவர், இன்னும் சிறப்பாக செயல்படக்கூடியதற்கு வாய்ப்பு அதிகம் கிடைத்திருக்கும். இதில் ஒரு சோகம் என்னவென்றால், இரண்டு விதமாக இதை பார்க்கிறேன். ஒன்று, ராஜீவ் காந்தி இந்திரா காந்தியினுடைய மரணத்திற்கு பின் அரசியலுக்கு வந்தார். இவருடைய அரசியல் பயணம் மிக நீண்டதாக, அதாவது தொலைநோக்கு அவர் திட்டங்களையும் தொலைநோக்கு பார்வைகளையும் கொண்டவராக இருந்தாலும் கூட அவர் எவ்வாறு அதை செயல்படுத்த முனைந்தார் என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்பாகவே, அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே அவர் கொல்லப்பட்டார். அதில் அவர் செய்த அரசியல் பிழையாக கருதப்படுவது என்னவென்றால் இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதற்கு என்ன காரணம் என்பதெல்லாம் நாம் இந்த காணொலி அதற்கான விவாதம் அல்ல. இந்த தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவர் ராஜீவ் காந்தியினுடைய மகன் rahul gandhi அந்த முதிர்ச்சியையும் அந்த தொலைநோக்கு பார்வைகளையும் எங்கு அவர் தொலைத்தார்? இதுதான் நம்மளால் நமக்கு விளங்காத ஒரு விடையாக இருக்கிறது.
இவருக்கு இவருடைய தந்தையை விட, யார் ராகுல் காந்திக்கு அவர் தந்தை ராஜீவ் காந்தியை விட மிக அதிக தூரம் அரசியலில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. காரணம், திரு ராஜீவ்காந்தி அவர்கள் கூட இந்திரா காந்தியினுடைய மரணத்துக்கு அப்புறம்தான் அவருடைய நேரடியான அரசியல் வந்துச்சு. ஆனால் ராகுலுக்கு அப்படி இல்லை. அவரும் அப்படித்தான். அவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் வர்றாரு. அப்போ அவர் அப்பா இறந்து போகும்போது அவருக்கு வயது ஒரு 20 அல்லது 21 வயது இருக்கலாம். யாருக்கு? ராகுலுக்கு. அப்போ rahul gandhi ஒரு 20-21 வயதிலேயே தந்தை மரணத்துக்கு பின்பு நேரடியாக அந்த கட்சியினுடைய பொறுப்பிற்கு வருகிறார். சோனியா இருந்தார், சோனியாவுக்கு முன்னாடி இருந்தாங்க. அப்பாவுடைய இதை அருகில் இந்த 21 வயதில் அப்பா இறந்து போகிறாங்கன்னா மன்னிக்கணும், அவர் இன்னும் அறியாத வயது அல்ல. அப்பாவுடைய அரசியல் அணுகுமுறையை அப்போது புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட இப்போது அவர் நிறைய அது மூலம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது, கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய தந்தை வழி பாட்டி, தந்தையை என்றெடுத்த பாட்டி திருமதி இந்திரா காந்தி, அவர் பிரதமராக இருந்து எப்படி அரசியல் நகர்வுகளை செய்தார், அந்த அரசியல் நகர்வுகள் மூலம் அவருக்கு என்ன அனுகூலம், என்ன அனுகூலமற்ற செயல்கள் நடந்தது, எவ்வாறு அவர் அந்த தாக்கங்கள் எவ்வாறு அவருடைய அரசியல் வாழ்வை பாதித்தது, அவர் எடுத்த முடிவுகள் என்று மிக எளிதாகவே அவர் அந்த சங்கதிகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போது கூட இந்திரா காந்தியோடு பயணித்த தலைவர்கள் இப்போதும் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக காங்கிரஸில் இருக்காங்க. அதிலிருந்து கூட ஒரு பாடம் கற்றுக்கொள்ளலாம். மிக முக்கியமாக நான் சொன்னது ஒரு தந்தை. ஏனென்றால் நான் என்னுடைய இளைய வயதில் முதன் முதலாக நான் வாக்களித்தது திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு தான். ஆனால் இன்று அந்த கட்சி அத்தகைய தலைவர்களை கொண்டிருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நான் 1960-70களிலிருந்து நான் இந்த காங்கிரஸை நான் ஆதரிக்கிறேன், அதனால் காங்கிரஸுக்கு இது ஆதரித்து தான் பேசுவேன் என்பது ஒரு பக்கம். ஆனால் மோடியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே காங்கிரஸில் இருப்பவர்கள் ஒரு பக்கம். இப்போது நான் காங்கிரஸை ஆதரிப்பதற்கு அந்த காங்கிரஸில் ஒரு தொலைநோக்கு பார்வையுடைய தலைவர்கள், ஒரு தலைமை பண்பு நிறைந்தவர்கள், மக்களை வழிநடத்தி அடுத்த தலைமுறையை மிக சிறப்பான ஒரு வாழ்வாதாரத்திற்குள், ஒரு வாழ்விற்குள் செல்லக்கூடிய, வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவர்கள் நிறைந்த ஒரு அரசியல் கட்சி எதுவுமே இல்லை. அது வேற விஷயம். நான் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்கிறா இருந்தால், பாரதிய ஜனதா கட்சியில் மோடியை தவிர வேற யாரும் இப்படி இருக்கிறதா எனக்கு தெரியல. அவருக்கு அப்புறம் உள்ள தலைவர்கள் ராஜ்நாத் சிங், எல்லாரும் வெவ்வேறு வகையான, அவர்கள் நீண்ட கால அரசியல் பயணத்திற்கோ, நீண்ட கால ஒரு தொலைநோக்கு திட்டங்களுக்கோ, அல்லது அடுத்த சந்ததியை வளமாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்களாகவோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இல்லை.
ஆனால் காங்கிரஸில் இருக்கிறார்களா என்றால் அங்கும் அந்த ஒரு பரிதாபம் அங்கு இருக்கிறது. எங்கேயாவது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால் நான் வந்து பிஜேபி, மோடிஜி அண்ட் ராகுல்னு நான் ஒப்பிட விரும்பலை. ராஜீவ் காந்தி அண்ட் rahul gandhi ஏன் ஒப்பிடுறேன்னா, இவர் தன் பாட்டியிடமிருந்தும் தன் தந்தையிடம் இருந்தும் கற்றிருக்கலாம். இன்னும் அவருக்கு அந்த வரலாற்று குறிப்புகள் இருக்கும். அவர் உடன் வாழ்ந்தவர், பயணித்தவர் என்பது வேறு, உடன் வாழ்ந்தவர். அவர் பாட்டி பிரதமராக இருக்கும் பொழுது இவர் அந்த வீட்டில் தான் வளர்ந்திருப்பார். தந்தை பிரதமராக இருக்கும் பொழுது இவர் அந்த வீட்டில் தான் வளர்ந்திருப்பார். தந்தை பிரதமராக இருந்து தேர்தலை எவ்வாறு அணுகினார், எவ்வாறு எந்த வகையான அணுகுமுறையை கையாண்டார். நான் இதுக்கு முந்தைய காணொலியில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு தகவல் தொழில்நுட்ப புரட்சிக்கு வித்திட்டவர் ராஜீவ் காந்தி அவர்கள். அவர் செய்த சில ஒப்பந்தங்களில் ஏற்படுத்தப்பட்ட அல்லது அதிகாரிகள் ஆலோசிக்காமல் அவர் செய்த ஒரு சிறு பிழை அவர் உயிரே காவு வாங்கிடுச்சு. That's different. ஆனால் தன்னுடைய தந்தையினுடைய அரசியல் அணுகுமுறை அல்லது அவர் அயல்நாட்டு உறவில் எவ்வாறு ஒரு கொள்கையை கடைபிடித்தார், அது எப்படி நம்முடைய India வம்சாவளியே நம்மளை கொள்ளும் அளவுக்கு கொண்டு வந்தது, அதில் இருந்த தவறுகள் என்ன, தந்தை எதுவும் தவறு செய்தாரா என்றெல்லாம் ஆய்வு செய்து தன்னை முதிர்ச்சி அடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் Rahul Gandhi க்கு அதிகம். அவர் சமீபத்தில் அவர் தன்னை அறிவாளியாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் எப்போதும் ஒரு சிறந்த அறிவாளித்தனமான கருத்துக்களை கொண்டவராக தெரியவில்லை. சக்கர வியூகம் என்று கூறுகிறார். சக்கர வியூகம் உங்களுக்கு சக்கர வியூகம் அமைத்து விட்டார் மோடிஜி என்று கூறுகிறார். அவர் சக்கர வியூகத்தை பற்றி கூட அவருக்கு சரியாக தெரியுமானே சந்தேகமாக இருக்குது. சரி, வெளிவரும் வித்தை தெரிந்திருக்க வேண்டாமா? எதிரி ஒரு சக்கர வியூகத்தை அமைத்திருக்கிறான், நாம் அதிலிருந்து வெளிவரும், அதில் உள்ள புகுந்து எதிரியை தாக்கிட்டு வெளியே வரக்கூடிய யுக்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்போதான் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர். அவர் சக்கர வியூகத்தை அமைத்து விட்டார் என்று கண்டுபிடிப்பதற்காக நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் அல்ல. அதை முறியடித்து எப்படி நீங்கள் ஒருவேளை அபாயகரமான ஒரு வியூகமாக பிரதமர் அமைத்திருந்தால் நீங்கள் அதிலிருந்து மீட்டு எடுத்து கொண்டு வந்து காப்பாற்றும் இடத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் பாட்டியிடமிருந்தும் தந்தையிடமிருந்தும் கற்றுக்கொள்ளாத ஒரு முதிர்ச்சித்த தலைவராக இருந்தால் அது உங்களுடைய அரசியல் எதிர்காலத்திற்கும் சரி, India வினுடைய ஜனநாயகத்திற்கும் அது ஒரு ஆபத்தாக இருக்கும். ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தை எதிர்நோக்கி இருக்கும் அடுத்த தலைமுறையினர் அல்லது இப்போது சமகாலத்தில் இருக்கும் தலைமுறை கூட ஒரு ஆரோக்கியமற்ற ஜனநாயகத்தில் நீங்கள் இந்த நாட்டை விட்டுவிடப் போகிறீர்கள். ஒரு நீண்ட நெடிய தியாக பாரம்பரியம் கொண்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதால் உங்களிடம் எதிர்பார்ப்பு அதிகம் காரணமாக உங்களையும் உங்கள் தந்தையும் ஒப்பிட்டு இந்த காணொலி வெளியிடுகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ணி பதிவு பண்ணுங்கள். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.